அன்புள்ள குடும்பத்தினரே, அன்பான சகோதர சகோதரிகளே, குழந்தைகள் மற்றும் இளைஞர்களே, நான் அமர்தீப் பியஸ் மட்கி. இன்று ஜூன் மாதம் பத்தாம் நாள். இன்று கர் கா பிளஸிங் நயா சவேரா சீசன் இரண்டின் பதினான்காவது அத்தியாயம். அர்த்தங்கள் விளக்கப்பட்ட பைபிள் வசனங்கள் பின்வருமாறு. சனிக்கிழமை நிதி ஆயோக்கின் பத்தாவது நிர்வாகக் குழு கூட்டத்தில், தேசிய வளர்ந்த இந்தியா இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு தொலைநோக்கு பார்வையுடன் பிராந்திய மேம்பாட்டுத் திட்டங்களை ஒருங்கிணைக்க பிரதமர் நரேந்திர மோடி மாநிலங்களுக்கு அழைப்பு விடுத்தார். அதே நேரத்தில், எதிர்க்கட்சித் தலைவர்கள் நிதி சுயாட்சி மற்றும் வள தகராறுகளை தீர்ப்பதற்கான கோரிக்கையை வலியுறுத்தினர். முப்பத்தி ஒன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் கூட்டத்திலிருந்து விலகியிருந்தன. நீங்கள் என்னைத் தேடுவீர்கள், நீங்கள் என்னைக் கண்டுபிடிப்பீர்கள், ஏனென்றால் நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் என்னைத் தேடுவீர்கள். பொருள்: மக்கள் அவரை உண்மையாகவும் முழு இருதயத்தோடும் தேடினால், அவர்கள் நிச்சயமாக அவரைக் கண்டுபிடிப்பார்கள் என்ற கடவுளின் வாக்குறுதியை இந்த வசனம் காட்டுகிறது. உண்மையாக தேடுபவர்களையும் அவரை அறிய முயற்சிப்பவர்களையும் கடவுள் நெருங்கி வருவது ஒரு ஆழமான ஊக்கமாகும். நமது முழு இருப்புடன் பக்தியுடன் இருக்க வேண்டும் என்பதாகும். இரண்டாவது பைபிள் வசனம் பேசப்பட்டது. தன்னுடைய உயிரை நேசிப்பவன் அதை இழக்கிறான். இந்த உலகில் தன் உயிரை வெறுக்கிறவன் அதை நித்திய ஜீவனுக்காக காப்பாற்றுவான். பொருள்: இது சுய தியாகம் மற்றும் நித்திய ஜீவனின் மதிப்பை வலியுறுத்தும் இயேசுவின் ஒரு முக்கியமான கூற்று. தன்னுடைய உயிரை நேசிப்பது என்பது தன்னுடைய தற்போதைய வாழ்க்கை, மகிழ்ச்சி மற்றும் பாதுகாப்பிற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து அவற்றை காப்பாற்ற முயற்சிப்பதை குறிக்கிறது. அத்தகைய நபர் இறுதியில் நித்திய ஜீவனை இழப்பார். மாறாக, இந்த உலக வாழ்க்கையை வெறுக்கிறவன் என்பது தனது சுயநல ஆசைகளையும் கிறிஸ்துவின் மீதான உலகப் பற்றுகளையும் துறந்து கடவுளின் சித்தத்திற்கு முன்னுரிமை அளிப்பதை குறிக்கிறது. அத்தகைய நபர் நித்திய ஜீவனை பெறுவார். உண்மையான வாழ்க்கையும் நித்திய மகிழ்ச்சியும் சுய தியாகத்திலும் கடவுளுக்கு கீழ்ப்படிதலிலும் காணப்படுகின்றன என்பதை இந்த வசனம் நமக்கு கற்பிக்கிறது.
மூன்றாவது பைபிள் வசனம் பேசியது. யாத்திராகமம் வேதம் அதிகாரம் இரண்டு வசனம் எண் எட்டு பேசியது. பார்வோனின் மகள், போ என்றாள். பின்னர் அந்த பெண் சென்று குழந்தையின் தாயை அழைத்து வந்தாள். பொருள்: இந்த வசனம் மோசேயின் குழந்தை பருவக் கதையின் ஒரு பகுதியாகும். பார்வோனின் மகள் ஆற்றில் ஒரு கூடையில் ஒரு குழந்தையைக் கண்டபோது, அதை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற தனது விருப்பத்தை வெளிப்படுத்தினாள். மோசேயின் சகோதரி பார்வோனின் மகளிடம் அந்தக் குழந்தைக்கு ஒரு தாயை பெற முடியும் என்று சொன்னாள். இதனால் மோசேயின் சொந்த தாய்க்கு அவனை வளர்க்க வாய்ப்பு கிடைத்தது. பார்வோனின் மகள் தனக்கு ஊதியம் தருவதாக உறுதியளித்தாள். எதிர்பாராத சூழ்நிலைகளிலும் கூட கடவுளின் பாதுகாப்பு மற்றும் ஏற்பாட்டையும், அவர் தனது நோக்கங்களை நிறைவேற்ற வெவ்வேறு மக்களை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதையும் இந்த வசனம் காட்டுகிறது. நான்காவது பைபிள் வசனம் பேசப்பட்டது. புனித யோவானின் பரிசுத்த நற்செய்தி அதிகாரம் ஆறு வசனம் முப்பத்து மூன்று கூறுகிறது. ஏனெனில் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து உலகிற்கு உயிர் கொடுப்பது தேவனுடைய அப்பம். பொருள்: இயேசு இங்கே தன்னை தேவனுடைய அப்பம் என்று காட்டுகிறார். சரீரப்பிரகாரமான அப்பம் உடலை போஷிப்பது போல, பரலோகத்திலிருந்து வந்த இயேசு உலகிற்கு ஆன்மீக வாழ்க்கையையும் ஊட்டத்தையும் தருகிறார் என்பதை இந்த வசனம் விளக்குகிறது. இது அவரது தெய்வீக இயல்பையும் மனித குலத்திற்கான வாழ்வின் மூலமாக அவரது பங்கையும் காட்டுகிறது. ஐந்தாவது பைபிள் வசனம் பேசப்பட்டது. புனித மத்தேயுவின் பரிசுத்த நற்செய்தி அதிகாரம் ஐந்து வசனம் நாற்பத்து நான்கு கூறுகிறது. ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், உங்கள் எதிரிகளை நேசியுங்கள், உங்களை துன்புறுத்துபவர்களுக்காக ஜெபிக்கவும். பொருள்: இது இயேசுவின் மலைப்பிரசங்கத்தின் ஒரு முக்கியமான மற்றும் சவாலான கட்டளை. இது பழிவாங்குதல் அல்லது வெறுப்பை அடிப்படையாகக் கொண்ட மற்றவர்களை நேசிப்பதற்கான சாதாரண மனித போக்குக்கு எதிரானது. இயேசு தனது சீடர்களுக்கு அண்டை வீட்டாரை மட்டுமல்ல, அவர்களை வெறுப்பவர்களையும் துன்புறுத்துபவர்களையும் நேசிக்க கற்றுக் கொடுக்கிறார். இந்த அன்பு வெறும் ஒரு உணர்வு மட்டுமல்ல, அவர்களுக்காக ஜெபிப்பதற்குச் செல்லும் ஒரு செயலில் உள்ள விருப்பம்.
தகுதியற்றவர்களுக்கு கூட இரக்கம் காட்டும் கடவுளின் அன்பின் உயர் தரத்தை இந்த வசனம் காட்டுகிறது. கடைசி பைபிள் வசனம் பேசப்பட்டது. கொலோசெயர் அதிகாரம் இரண்டு வசனம் நான்கு பேசப்பட்டது. எந்த மனிதனும் உங்களை கவர்ச்சியான வார்த்தைகளால் ஏமாற்றக்கூடாது என்பதற்காக இதைச் சொல்கிறேன். பொருள்: அப்போஸ்தலன் பவுல் கொலோசிய விசுவாசிகளுக்கு ஜெபத்தின் முக்கியத்துவத்தைப் பற்றி அறிவுறுத்துகிறார். ஜெபத்தில் உறுதியுடன் இருங்கள் என்பது தொடர்ந்து, விடாமுயற்சியுடன், இடைவிடாமல் ஜெபிப்பதைக் குறிக்கிறது. இது அவ்வப்போது நிகழும் செயலாக இருக்கக்கூடாது, ஆனால் வாழ்க்கையின் ஒரு நிலையான அம்சமாக இருக்க வேண்டும். நன்றி செலுத்துதலுடன் அவரில் விழித்திருங்கள் என்பது ஜெபிக்கும்போது விழிப்புடனும் விழிப்புடனும் இருப்பது, எப்போதும் கடவுளுக்கு நன்றி தெரிவிப்பது. நன்றி செலுத்துதல் ஜெபத்தின் ஒரு முக்கிய பகுதியாக இருக்க வேண்டும், ஏனெனில் அது நம் வாழ்வில் கடவுளின் நன்மையையும் அவரது செயல்களையும் ஒப்புக்கொள்கிறது. நெகேமியாவில் மனந்திரும்புதல் மற்றும் கடவுளின் கருணை, ஏசாயாவில் அன்பு மற்றும் பாதுகாப்பிற்கான கடவுளின் உறுதிப்பாடு மற்றும் பிரசங்கி புத்தகத்தில் செயல்களின் மீளமுடியாத விளைவுகள். இன்று, பஸ்கா பண்டிகையின் போது, நாம் கர்த்தருடைய குரலில் கர்த்தரை வணங்க முடியும். தம்முடைய நினைவாக இந்த விழாவை மீண்டும் செய்ய அவர் தம்மைப் பின்பற்றுபவர்களுக்கு அழைப்பு விடுத்தார். ஆமென். எனது யூடியூப் சேனலை மறந்து விடாதீர்கள்.